அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல் அடிக்கடி வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்காட்டை மிஞ்சும் அளவிற்கு அயோத்தியப்பட்டினத்துக்கு அருகாமையில் ஒரு வீட்டு மனை பிரிவு இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. Nine three six three nine three one four zero சிக்ஸுக்கு கால் பண்ணுங்கள். எக்ஸாக்ட் லொக்கேஷனை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிட்டு உங்கள் பிளாட்டை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ஒரு அழகான ஒரு இயற்கையான சூழலில் இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. நானூற்றி ஐம்பது வீட்டு மனைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லலாம். முப்பத்தி மூணு அடியில் தார் சாலை, தார் சாலையின் ரெண்டு பக்கம் ட்ரைனேஜ் வசதி. ஒவ்வொரு வீட்டு மனை பிரிவு பார்த்தீங்கன்னா இபி கம்பம், ஸ்ட்ரீட் லைட்டு, குடிநீர் இணைப்பு வசதி, ட்ரீ பிளான்டேஷன் சர்வீஸ் சொல்லிட்டு ஃபோர்டீன் ப்ளஸ் அம்டிஸ் கொண்ட உலகத்தரம் வாய்ந்த ஒரு மிக மிக குவாலிட்டியான வீட்டு மனைன்னு சொல்லலாம். நம்மளோட குழந்தைங்களுக்கு நல்ல சொத்தை பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு தாய் தகப்பனுமே ஒரு சிறந்த கனவோடு நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் இந்த வீட்டுமனை பிரிவு சரியான தேர்வாக அமையுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் உடனே அழைச்சி பேசுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல சொத்தை தேர்வு செஞ்சு கொடுத்த நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த வீடியோ ஏற்படுத்தி கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பார்க்குறது நம்மளுடைய வீட்டுமனை பிரிவின் அட்டவணை தாங்க பார்த்துட்ருக்கீங்க. க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் சோல்டு ஆகிட்டே இருக்குது, சோல்டு ஆயிடுச்சு. ஒயிட்டில் இருக்கிறது மட்டும் நான் அவைலபிளாக இருக்குது. உடனே வாங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். விலை ரொம்பவே சீப்பாக இருக்கிறனால தாங்க இவ்வளோ புக்கிங் உடனே நடந்திருக்கு. இருபதாயிரம் இருந்தாலே உங்களுக்கான வீட்டுமனையை நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபா ஒரு சதுரடிக்கு லோனே நாங்கள் பண்ணித்தரோம். நம்மளுடைய நிறுவனம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இன்றைய முதலீடு நாளைய சிறந்த வருமானமே எடுத்துக்காட்டாக சொல்லலாங்க. நிலம் மட்டுமே நிரந்தர வருமானம் தரக்கூடிய ஒரு முதலாகவும் ஒரு தொழிலாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்புக்குரிய தேவா.